Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. ஐயப்பா சரணம் சரணம், ஹரிகர சுதனே சரணம். எங்கள் இல்லம் தேடி வருவாய் ஹரிகர சுதனே சரணம். எங்கள் இன்னல் தீர்ப்பாயப்பா மணிகண்ட தேவா சரணம். மறக்க முடியுமா சாமி, மறக்க முடியுமா சாமி, என் ஹரிகர சுதனை மறக்க முடியுமா சாமி? கார்த்திகை ஒன்னாம் தேதி நாங்கள் நெஞ்சம் மறந்திடுமா? மாலை அணிந்த நேரம் தேகம் சிலிர்த்தது மறந்திடுமா? கனவில் சபரி தோன்றிய அழகை விழித்தெழுந்தழுதது மறந்திடுமா? அந்த கன்னிமூல கணபதி அழகும் அந்த சரங்குத்தியாலின் கதையும் என்னாலும் மறக்க முடியல, மறக்க முடியல சாமி. மறக்க முடியுமா சாமி, மறக்க முடியுமா சாமி, என் ஹரிகர சுதனை மறக்க முடியுமா சாமி? மீண்டும் உங்களை அன்புடன் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. இது ஹரிகரசுதனோடு அற்புத பயணம், ஆனந்த பயணம், ஆன்மீக பயணம். ஐயப்பனின் வரலாற்றைக் கண்டோம், ஐயப்பனின் விரத நியமங்களைக் கண்டோம். இன்றும் தொடர்கிறது நேமனிஷ்டையுடன் ஐயப்பன் விரதங்கள். கார்த்திகை மாதம் முதல் நாள். நிறைய பேருக்கு சந்தேகம், சாமி கார்த்திகை மாதம் கரி நாள்ன்றாங்க, கார்த்திகை மாதம் பிரதமன்றாங்க. எங்கள் குருசுவாமி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது கார்த்திகை முதல் தேதி ஐயப்பனுக்கு உண்டான நாள். அன்று நீங்கள் நாளே பார்க்க தேவையில்லை. நன்றாக அருமையான நாள். எல்லா நாட்களுமே இனிமையான நாட்கள் தான். ஆகவே கார்த்திகை முதல் நாள் நீங்கள் தவறாமல் மாலை அணிந்து கொள்ளுங்கள். மாலையை குருசுவாமியை முடிவு செய்யாதவர்கள் தன்னுடைய தாயார் கையால் மாலை போட்டுக்கொள்ளுங்கள். அல்லது அன்னை இல்லாதவர்கள் தன்னுடைய மனைவியை தாய்க்கு பின் தாரம். ஏனென்றால் அந்த நாற்பத்தோரு நாள் விரத காலம் தாரம் உங்களுக்கு தாயாகத்தான் இருப்பாள். ஆகவே மனைவியின் கையால் மாலை போட்டுக்கொண்டு விரதத்தை தொடங்குங்கள். அதிகாலை நான்கு நான்கரை மணிக்கு எழுந்து அந்த குளியல், ஆனந்த குளியல் போட்டு, ஆஹா, அந்த காலை நேரத்திலே அதிகாலையில் எழுந்து ஹரிகரசுதனை மனதில் நினைந்து அற்புதத்துடன் ஹரிகரன் ஐயப்பன் திருமுகத்தைக் காண நெஞ்சம் பரவசமாகிடுதே.
குயில்கள் கூவின, மணியோசை கேட்கிறது, கன்றுகள் கறக்க அதிகாலை புலர்கின்றதே. என் ஹரிகரசுதனின் திருமுகம் அற்புத காட்சியிலே எங்கள் மனமும் லயிக்கின்றதே. நம் மனது ஹரிகரசுதனின் திருமுகத்தை பார்த்து அதிகாலையில் எழுந்து நீராடி அந்த திருமுகத்தை காண சரணங்கள் சொல்லி, சுவாமியே சரணமையப்பா, ஹரிகரசுதனே சரணமையப்பா, கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா என்று நூற்றி எட்டு சரண கோஷத்தினை சொல்லி நமஸ்கார ஸ்லோகம். லோகவீரம் மகாபூஜ்யம் சர்வரக்ஷாகரம் விபும் பார்வதி ஹிருதயானந்தம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. விப்ரபூஜ்யம் விஸ்வவந்தியம் விஷ்ணு சம்போ பிரியம் சுதம் க்ஷிப்ரப்பிரசாத நிரதம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. மத்தமாதங்ககமனம் காருண்யாமிருதபூரிதம் சர்வவிக்னஹரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. ஹஸ்மத்குலேஸ்வரம் தேவம் ஹஸ்மச்சத்ருவிநாசனம் ஹஸ்மதிஷ்டப்பிரதாதாரம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. பாண்டே ச வம்சதிலகம் கேரளே கேளி விக்கிரகம் ஆர்த்திரத்ராண பரம் தேவம் சாஸ்தாரம் பிரணமாம்யஹம். சுவாமியே சரணமையப்பா. பஞ்சரத்னாக்கியமே தத்யோ நித்யம் சுத்ய பட்டேன்னரஹ தஸ்ய பிரசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே. சுவாமியே சரணமையப்பா. யஸ்ய தன்வந்தரீர்மாதா பிதா ருத்ரோபி சக்தமஹ தம் சாஸ்தாரம் அஹம் வந்தே மகாவைத்யம் தயாநிதிம். சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்தா. இந்த ஸ்லோகம் ஐயப்பனை ஆராதிக்கக்கூடிய ஸ்லோகம். மூன்று முறை இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சாஷ்டாங்கமாக நமஸ்காரம். பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹு சாஸ்திரே துஹ்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா. ஸ்ரீ பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹு சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா. பூதநாத சதானந்தா சர்வபூததயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாஹு சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா.
இந்த நமஸ்கார ஸ்லோகங்களை சொல்லி ஹரிகரசுதனுக்கு பானக நைவேத்தியம் பண்ணி ஊதுவத்தி சாம்பிராணி தூபதீபம் ஏற்றி கற்பூர ஆரத்தி காண்பித்து பிறகு பக்கத்தில் உள்ள ஐயப்பன் ஆலயத்திற்கு சென்று இந்த முறையான நாற்பத்தோரு நாள் விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். காலை மட்டுமல்லாது மாலை நீங்கள் அலுவலகம் முடிந்து ஏழு மணி ஆனாலும் சரி, எட்டு மணி ஆனாலும் சரி, ஆனால் எல்லா ஆஃபீஸ்லேயுமே தெரியும் மாலை போட்டிருக்காங்கன்னா அவங்களே ஏழு மணிக்கு அமுச்சிடுவாங்க வீட்டுக்கு. வந்து அதே மாதிரி குளித்து இதே மாதிரி ஐயப்பன் படத்தை வைத்து அல்லது விக்கிரகத்தை வைத்து நூற்றி எட்டு சரணங்களை சொல்லி நமஸ்கார ஸ்லோகம் சொல்லி இறுதியாக அடியேன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகலவிதமான குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமாய பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசிராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் உலகை அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயனையப்ப சுவாமியே சரணமையப்பா என்று உள்ளம் முருக அவரை பிரார்த்திக்க வேண்டும். நாற்பத்தோரு நாட்கள் உங்கள் விரத முறை, உங்கள் விரத பலம் உங்களை அழகாக மலையேற்றும். இந்த பவர் இருக்கு பாருங்க, ஃபார்ட்டி ஒன் டேஸ். இதில் நீங்கள் என்ன நல்ல காரியம் செஞ்சாலும் எதை வேண்டிக் கொண்டாலும் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். எங்கள் சபரி ஐயனிடம் மனதார உருகுங்கள். நம்மை அவனிடம் தருவோம் பரிபூர்ணமாக. சரண்டர் டு you சுவாமி ஐயப்பா, உன்னை பரிபூர்ணமாக சரணாகதி அடைகிறோம் ஐயப்பா, எங்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று அவனிடம் மன்றாடுவோம். உருகி உருகி பாடுவோம், உருகி உருகி அவன் நாமத்தை சொல்வோம். கனவிலும் நினைவிலும் வெளியிலும் மனசிலும் எந்த நேரமும் ஐயப்பனே நினைவாய், அவன் பாதம் சரணடைவாய். கனவிலும் நனவிலும் மனசிலும் வெளியிலும் ஐயப்பனே நினைவாய். இந்த நாற்பத்தோரு நாட்களும் என் ஹரிகர சுதனின் சிந்தனையை தவிர வேறு எதுவும் நமக்கு இருக்கக்கூடாது. பக்தர்களை, சிறிய வேண்டுகோள், இந்த நாற்பத்தோரு நாட்கள் நமது லௌகீக ஆசைகள், திரைப்படம், தியேட்டருக்கு போய் திரைப்படம் பார்ப்பது, இதெல்லாம் தயவு செய்து வைத்துக் கொள்ளாதீர்கள். தயவு செய்து ஐயன்மார்களுக்கு மற்றும் ஒரு சிறிய வேண்டுகோள், இந்த நாற்பத்தோரு நாட்கள் விரத காலத்திலே புகை கண்டிப்பாக பிடிக்கக்கூடாது. தயவு செய்து புகை பிடிக்காதீர்கள். தயவு செய்து புலால் உணவு அருந்தாதீர்கள். நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா மலைக்கு போகாதீங்க. நீங்கள் கேட்கலாம், ஆ நான் நான் புகை பிடிக்கிறேன் சாமி, எனக்கு என்ன ஐயப்பன் தரிசனம் தரலையா? கண்டிப்பாக எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் எதை நோக்கி உங்கள் பயணத்தை ஆரம்பிக்கிறீர்களோ, எனக்கு வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், அது நல்ல முறையிலே நடக்க வேண்டும், இதெல்லாம் நல்லது நடக்கணும் தானே மலைக்கு போகிறோம். அந்த மலைக்கு போகும்போது நம்ம சுத்தமாக இருந்தால் தானே ஐயப்பன் நம்மளுடைய பலன்களுக்கு அருள் தருவார். ஆகவே இந்த கெட்ட பழக்கம் இதெல்லாம் சாமி புகைப்பிடிக்காதன்றதை வந்து எதுக்குன்னா, அந்த மலை ஏற்றும் பொழுது நம்மளுடைய சுவாசங்கள் சீரான நிலை இருக்க வேண்டும். அதற்காக தான் புகைப்பிடிக்காதீங்கன்னு சொல்கிறோம். சாமி கண்ணை குத்துன்னு குழந்தை மாதிரியா சொல்ல முடியும்? சொல்லுங்கள். குழந்தைகிட்ட சொல்லலாம், ஐயோ உமாச்சி கண்ணை குத்தும் சாப்பிட்ரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆகவே மனிதராக பிறந்த நாம் எல்லோரும் இந்த நாற்பத்தோரு நாட்கள் ஒரு மண்டலத்தை முறையாக கடைபிடித்து சந்நியாச வாழ்க்கையை வாழ்ந்து அதற்குரிய பலனை நாம் எல்லோரும் பெற வேண்டும். அதுதான் முக்கியம். நமக்காக அல்ல, நம் சந்ததியினருக்காக. வாழ்வாங்கு வாழ்க, வையத்துள் வாழ்க, எல்லோரும் வாழ்க, இன்பமே சூழ்க என்று ஆண்டோர் கூறியது படி இந்த சபரிமலை யாத்திரை என்பது ஒரு புனித பயணம். கார்த்திகையும் பிறந்தாச்சு, துளசி மாலை போட்டாச்சு, மனச கட்டி வச்சாச்சு, விரத பலம் வந்தாச்சு, புனிதம் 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 அது ஒன்றேதான் என்றும் ஏகாந்தம். உடலும் இருகும் மனதும் உருகும் சரணம் ஒன்றேதான் சரணரீங்காரம். வெறுந்தரையே மெத்தையப்பா, ஐயன் நினைவுகளே தலையணையாம், வைகரையில் ஸ்நானமப்பா, நாளெல்லாம் சரணங்களாம், புனிதம் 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 அது ஒன்றேதான் ஐயன் ஏகாந்தம். உடலும் இருகும் மனதும் முருகும் சரணம் ஒன்றேதான் ஐயன் ரீங்காரம். வெறுந்தரையில் படுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்வது எதனால்? காட்டிலேயே நமக்கு மெத்தையெல்லாம் அங்கே கிடையாது, வெறும் அப்படியே கட்டாந்தரில் படுக்க வேண்டியதான். அதேமாரி தலையணை கிடையாது. நம்மளுடைய ஐயப்பன் நினைவுகள் தான் நமக்கு தலையணை. சயின்ஸு சாமி அத்தனையும் அறிவியல். இந்த நாற்பத்தொரு நாள் விரதம் இருந்து உங்களுடைய உடம்பில் மாறும் அந்த சீதோஷண நிலைகள், அந்த கால பருவ மாற்றங்கள். ஏன்னா நம்ம போகிறது வந்து குளிர்காலம். ஏன் வெந்நீரில் குளிக்காதன்றோம்? சபரிமலையில் வெந்நீர் கொடுப்பானா? கீசர் இருக்கா? இல்லை நீங்கள் அழுதையில் காலையில் நதியில் குளிக்கும்போது உங்களுக்கு எங்கே ஹாட் வாட்டர் வருமா?
அதெல்லாம் பழக்கப்படுத்தி கொள்ளத்தான் அதிகாலை ஸ்நானம், பச்சை தண்ணியில் குளிங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, உடம்புக்கு ஒன்றும் வராது. ஏன்னா நம்முடைய கவசமே அந்த ஐயப்பனின் துளசி மாலை. எதற்கும் அஞ்ச வேண்டாம். இந்த விரத காலத்திலே நாம் எனக்கு தெரிந்தவரை நோய்வாய்ப்பட்டதாக சரித்திரமே இல்லை. நான் ஐயப்பன் புண்ணியத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் சபரிமலை சென்று கொண்டிருக்கிறேன். இன்று வரை மாலை அணிந்த நாள் முதல் சபரி யாத்திரை முடியும் வரை பச்சை தண்ணியில் தான் குளிப்பேன், வெந்நீரில் குளிக்க மாட்டேன். அந்த மலை ஏறும்பொழுது எல்லா பழக்கத்தையும் அந்த சயின்ஸ் உடம்பிலே புத்துணர்ச்சி பாயும் இந்த அற்புதமான பொழுது புலர்ந்தது நாம் செய்த தவமே புத்தொளி பாய்ந்திடுதே. அந்த புத்தொளி வீசி அந்த விரத பலம் நம்மை அரண் போல் காத்து ஐயப்பனை காணும் அந்த பாக்கியம் இருக்கிறதே. சபரிமலை சென்று வாருங்கள். சபரிமலைக்கு நீங்கள் வாருங்கள், அந்த சத்திய ஜோதியை பாருங்கள். திருவாபரணம் அணிந்த அவனை திருவடி கண்டு பாருங்கள். சுவாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா, இருமுடி சுமந்து வந்தேன் உன் திருவடி தேடி வந்தேன். இந்த சந்நியாச வாழ்க்கையை ஆண்டுதோறும் நாம் அனுபவிக்க வேண்டும். நமக்கு அந்த பாக்கியத்தை ஐயப்பன் தர வேண்டும். அதுதான் நம் வாழ்வின் லட்சியம். சாமி, வருடத்திற்கு ஒரு முறை இந்த பழக்கத்தை வைத்துக் கொள்ளுங்கள். காந்தம் நீங்கள் வச்சுக்கவே வேணாம். ஃபஸ்ட்டு டைம் சபரிமலை போயிட்டு வாங்க, அடுத்த வருஷம் எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க, சாமி எப்போ சாமி கார்த்திகை ஒன்று, எப்போ சாமி மாலை போடணும், எப்படி. ஏன்னா அந்த ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்கள். கோபமில்லா வாழ்க்கை. மனிதன் உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டவர். ஆனால் இந்த நாற்பது நாற்பத்தொரு நாள் மண்டல காலம் நமக்கு சொல்லித்தரும் பழக்கம் என்ன தெரியுமா? காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாச்சரியம், அவை ஐம்புலன்களையும் அடக்கித்தான் சின்முத்திரையோடு என் ஐயன் ஐயப்பன் நமக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறார். கோபம் வராது, எல்லாற்றையும் அன்பாக இருப்போம். நினச்சி பாருங்க, கோபமே இல்லாமல் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நடத்தினா எவ்வளோ மகானுபாவமான அமைதி, எவ்வளோ ஒரு சந்தோஷம். இந்த ஏகாந்தத்தை எப்படி அனுபவிப்போம்? வார்த்தையால் சொல்ல முடியாது, வார்த்தையால் விவரிக்க முடியாது. அந்த சபரி யாத்திரை பயணத்தை உணர்வு பூர்வமாக நாம் அனுபவித்தால்தான், நான் இவ்வளோ சொல்கிறேனே, நீங்கள் போயிட்டு வந்தாதான் ஆமாம் சாமி நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு நடக்குது சாமி, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் உணர்ந்தேன் சாமி நீங்கள் சொல்வீங்க.
பேர்பட்ட ஒரு யாத்திரைங்க இந்த சபரி யாத்திரை. அருள் தரும் ஐயப்பன் நினைவெல்லாம் சபரிமலையாக நம் நெஞ்சத்தில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கும் இந்த கலியுக தெய்வத்தின் திருமுகத்தை காண காண காண. அதனால்தான் காந்தம் போலே இழுக்குதப்பா உந்தன் குழந்தை ரூபத்திலே, சபரிமலை காந்தம் போலே இழுக்குதப்பா, எங்களை மீண்டும் மீண்டும் வரச் சொல்லுதப்பா. மங்களங்கள் தருபவனே வீரமணிகண்ட மூர்த்தியேவா, மாலை அணிந்து வந்தோ உன்னை மனதார கண்டு விட்டோம். ஐயப்பனின் திருக்காட்சி ஆனந்த பெருவெள்ளம், ஆனந்த பேரின்பம், சந்நியாச வாழ்க்கை. சுகபோகங்களுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது. இருபத்தி நான்கு மணி நேரம் அவனுடைய சிந்தனை தர்ம சிந்தனை. இந்த தர்மம் யோக தர்மம், இந்த அற்புதமான தர்மம் வாழ்க்கையில் கடைபிடிக்க நம்முடைய வாழ்க்கை எப்படி பதினெட்டு படி நம்ம ஏறுறோம், அந்த மாதிரி ஒவ்வொரு வருடமும் நமக்கு ஏற்றத்தை தரும் ஆண்டாக அந்த சபரிமலை ஐயப்பன் சத்தியமாக நமக்கு தருவார் என்று அந்த சத்திய தெய்வத்தை மனதார நம்புங்கள். நம்பினார் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு என்பது ஆன்றோர் வாக்கு. அதுதாங்க விஷயம். தெய்வ நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நமக்கு சோதனைகள் வருவது அது சாதனையாகத்தான் முடியும் என்று ஏற்கனவே கூறினேன். அதுபோல்தான் எப்படி திருப்பதி நடந்தே திருப்பதிக்கு போகிறோம்னு வேண்டிக்கிறோம்ல, ஏன் வேண்டிக்கிறோம்? நமக்குரிய கஷ்டங்கள் தீரணும், நமக்கு நல்லது நடக்கணும், நம்ம எப்பொழுதுமே ந நல்லவர்கள் சூழ்ந்திருக்க வேண்டும் தானே நம்ம வந்து வேண்டுறோம். திருப்பதிக்கு போகிறோம், யாத்திரை போகிறோம், பழனிக்கு போகிறோம், காவடி எடுக்கிறோம். காவடி எடுப்பது ஏன்? நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் முருகனிடம் இறக்கி விடுகிறோம் காவடிகள் மூலமாக. அதுதான் அந்த ஒரு அற்புதமான ஒரு அனுபவம்தான் சபரி யாத்திரை. இருமுடியை தாங்கி காலார நடந்து நாற்பத்தோரு மைல் நடந்து பெரிய பாதையும் சிறிய பாதையும் நடந்து எருமேலியில் பேட்டை துள்ளி அழுதை தாண்டி கரிமலை ஏறி நீலிமலை ஏறி அப்பாச்சி மேடு கடந்து நம்ம சொல்கிறோம்ல, கிட்டத்தட்ட ஒரு நாள் நடப்போம் சாமி நம்ம. ஆனால் நீங்கள் சாதமாக நடந்து பாருங்கள், ஒரு பக்கத்தெரு போயிட்டு வந்தாலே நமக்கு மூச்சு அரைக்கும் எல்லாம். ஆனால் சபரிமலை யாத்திரை காலத்தில் பாருங்கள், அந்த நடந்த களைப்பே தெரியாது. ஏன்னா அந்த முகத்தை பார்த்த அடுத்த நிமிஷமே நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய டயர்ட்னஸ் எல்லாம் பஞ்சாய் பறக்கும். அதுதான் ஹரிகரசுதனின் அற்புதம். பெரிய பலம் சாமி, அசுர பலம் வரும் நமக்கு. சொல்லுவாங்க பாருப்பா, யானை பலம் பா அவனுக்கு.
அதாவது ஒவ்வொரு உடம்பில் உள்ள ஒவ்வொரு செல் அதை சுண்டி இழுக்கும் இந்த சந்நியாச அனுபவம். வைப்ரண்ட் சொல்லுவாங்க தெரியுமா, சைக்கிளிக் வைப்ரேஷன். அந்த மாதிரி நமக்கு உடம்புல ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வை விஞ்ஞானத்தோடு மெஞ்ஞானமும் தருவது இந்த சபரி யாத்திரை பயணம். அதனால தான் நான் சொல்லுவேன், சபரிமலை யாத்திரை வந்து நாற்பத்தோரு நாட்கள் அந்த எனர்ஜி உங்களுக்கு rest of three hundred and twenty days அது கேரி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு விரதமான அனுபவம் இது. மற்ற காலகட்டத்தில் நம்மளால் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. மாலை போட்டு, அதாவது இந்த வாழ்க்கையை வந்து நம்ம கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்கள் எல்லாம் இந்த மாதிரி நாற்பத்தொரு நாள் விரதம் இருந்து ஐயப்பனை காண சாதாரணமாக வருகிறார் பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு சபரிமலை பயணம் தருவது என்ன தெரியுமா? ஆணவம் அகன்று, நான் பெரியவன் நீ பெரியவன் எல்லாத்தையும் மறந்து நாம் எல்லோரும் அவனுடைய குழந்தைகள் என்று பறைசாற்றி அவன் சன்னதி நோக்கி ஓடுகிறோமே, அதுதான் நமக்கு அந்த புண்ணியம், அதுதான் இந்த தாத்பரியம். இந்த வரலாற்றை நாம் பார்க்கும்பொழுது என்ன தோணித்து நமக்கு? எவ்வளவு நல்லதை நம்ம எடுத்துக்கணும் வாழ்க்கையில். இதுதாங்க நாம் எடுத்துக்கணும். நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இன்றைக்கி ஒரு நாலு விஷயம் நல்லது கற்றுட்டோமா, அதை நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். தர்மம் என்னுடைய வீட்டிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. இன்றைக்கி பல சாமிமார்கள் நல்ல ஏற்ற நிலையை அடைந்து, எனக்கு ஒரு சிறிய விண்ணப்பம் அவர்களிடம், உங்களுக்கு வசதி இருந்தால் கூடுமானவரை ஒரு கஷ்டப்படும் ஐயப்ப பக்தர் சபரிமலைக்கு செல்ல விரும்பினால் அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுங்கள். அவர்கள் மலைக்கு போவதற்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். இதெல்லாம் வந்து பெரிய புண்ணியங்க வாழ்க்கையில். புண்ணியம் பூங்காவனம், அதுதான் என் ஹரிகரசுதனின் பூங்காவனம் என்பதை தெரிவித்துக்கொண்டு, அருள் தரும் ஐயப்பன் நினைவெல்லாம் சபரிமலை. ஹரிகரசுதனோடு ஒரு ஆனந்த பயணம், அற்புத பயணம், ஆன்மீக பயணம். பக்தர்களே, மீண்டும் நாளை பல அரிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அபிமான பக்தி பாடகர் வீரமணி கண்ணனின் பணிவார்ந்த வணக்கங்கள். Arul Tharum Ayyappan, நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணம் ஐயப்பா.